வணக்கம். கவிதையுடன் இரா விஜயகௌரி. துறவு பூண்ட உறவுகள். வரவும் செலவும் வாழ்வில் நியதி, உறவும் உயிர்ப்பும் உயிர்த்துணை நிதமும். கரையும் கண்ணீர் கரைந்து இளைய எழுதிய உணர்வில் வாழ்ந்தவர் நாங்கள். வரவும் செலவும் வாழ்வில் நியதி, உறவும் உயிர்ப்பும் உயிர்த்துணை தினமும். கரையும் கண்ணீர் கரைந்து இளைய எழுதிய உணர்வில் வாழ்ந்தவர் நாங்கள். தேடி தேடி உறவின் கைகளை நாடி தவிப்போர் இடர்தமை களைந்து எழுதா வேதம் வாழ்வினில் இழைத்து எழுதிய மூத்தோர் வழித்தொடர் நாங்கள். தேடி தேடி உறவின் கைகளை நாடி தவிப்போர் இடர்தமை களைந்து எழுதா வேதம் வாழ்வினில் இழைத்து எழுதிய மூத்தோர் வழித்தொடர் நாங்கள். கண்டும் காணா இருளினில் நாளும் உயிர்ப்பினை இழந்து உறவினை தொலைத்து வாடும் பயிர்க்கு நீரிட மறந்து நாளும் வாழ்தலில் பயனென் சொல்வாய். கண்டும் காணா இருளினில் நாளும் உயிர்ப்பினை இழந்து உறவினை தொலைத்து வாடும் பயிர்க்கு நீரிட மறந்து நாளும் வாழ்தலில் பயனென் சொல்வாய். கணத்தினில் முடியும் ஜகத்தினில் வாழ்வு, இதயம் தொலைத்த மானுட ஜீவிதம் கசிந்து எழுதிடில் வாழ்வே அழகு. உணர்ந்தும் உணரா வாழ்வே எதற்கு? கணத்தினில் முடியும் ஜகத்தினில் வாழ்வு, இதயம் தொலைத்த மானுட ஜீவிதம் கசிந்து எழுதிடில் வாழ்வே அழகு. உணர்ந்தும் உணரா வாழ்வே எதற்கு? வரவும் செலவும் வாழ்வில் நியதி, உறவும் உயிர்ப்பும் உயிர்த்துணை நிதமும். கரையும் கண்ணீர் கரைந்து இளைய எழுதிய உணர்வில் வாழ்ந்தவர் நாங்கள். நன்றி, வணக்கம்.